வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் மிதுனம் லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டிருப்பார்கள். கடகம் ராசி சந்திரனால் ஆளப்படுவதால் இவர்கள் இயல்பாகவே உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள், அக்கறையுள்ளவர்கள் மற்றும் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள். அதே சமயம் மிதுனம் லக்னம் புதனால் ஆளப்படுவதால் இவர்கள் புத்திசாலிகள், தகவல் தொடர்பில் சிறந்தவர்கள், விரைவாக சிந்திக்கக்கூடியவர்கள் மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் கொண்டவர்கள். இந்த இரண்டு குணாதிசயங்களும் இணைந்து ஒரு சுவாரஸ்யமான கலவையை உருவாக்குகின்றன.
இவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் திறமையானவர்களாகவும் அதே நேரத்தில் தர்க்கரீதியாகவும் சிந்திக்கும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் குடும்பத்தினரையும் நண்பர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உள்ளுணர்வு இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் மிதுனம் லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்தை தங்கள் வாழ்க்கையின் மையமாக கருதுவார்கள். வீடும் குடும்பமும் இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான புகலிடமாக இருக்கும். பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் மற்றும் உறவினர்களுடன் வலுவான பிணைப்பை வைத்திருப்பார்கள். தங்கள் துணையிடமும் குழந்தைகளிடமும் மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் நடந்து கொள்வார்கள். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதை தீர்க்க இவர்கள் முன்வந்து செயல்படுவார்கள். பாரம்பரிய மதிப்புகளையும் குடும்ப பழக்க வழக்கங்களையும் போற்றுவார்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் அன்பான பேச்சு மற்றும் அக்கறையான செயல் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குவார்கள். வியாபாரம் மற்றும் பணியை பொறுத்தவரை இவர்கள் புத்திசாலித்தனம் மற்றும் உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறை இரண்டையும் பயன்படுத்தக்கூடியவர்கள். மிதுனம் லக்னத்தின் காரணமாக இவர்கள் புதிய யோசனைகளை உருவாக்குவதில், தகவல்களை சேகரிப்பதில் மற்றும் அவற்றை திறம்பட வெளிப்படுத்துவதில் சிறந்தவர்கள். கடகம் ராசியின் காரணமாக இவர்கள் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படும் திறன் கொண்டவர்கள். இதனால் வாடிக்கையாளர் சேவை, ஆலோசனை, கற்பித்தல், மருத்துவம், மனிதவள மேம்பாடு போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். குழுப்பணியில் சிறப்பாக செயல்படுவார்கள், மற்றவர்களை ஊக்குவிப்பார்கள் மற்றும் ஒரு நல்ல தலைவராகவும் செயல்பட முடியும். சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள் மற்றும் தங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பார்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் பொதுவாக எச்சரிக்கையுடனும் பாதுகாப்பான முதலீடுகளிலும் ஆர்வம் காட்டுவார்கள். கடகம் ராசியின் பாதுகாப்பு உணர்வு காரணமாக எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்கும் பழக்கம் இவர்களுக்கு இருக்கும். மிதுனம் லக்னத்தின் புத்திசாலித்தனம் நிதி திட்டமிடலில் இவர்களுக்கு உதவும். செலவுகளை கட்டுப்படுத்துவதில் கவனமாக இருப்பார்கள் மற்றும் தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்ப்பார்கள். தங்கள் குடும்பத்தின் நிதி பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நீண்ட கால முதலீடுகள், சேமிப்பு திட்டங்கள் மற்றும் நிலையான வருமானம் தரும் வழிகளில் ஆர்வம் காட்டுவார்கள். நிதி விவகாரங்களில் விரைவான முடிவுகளை எடுக்காமல் நன்கு ஆராய்ந்து செயல்படுவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் பொதுவாக தங்கள் உணர்ச்சி நிலைகளால் பாதிக்கப்படக்கூடியவர்கள். மன அழுத்தம் மற்றும் கவலைகள் இவர்களின் உடல் நலத்தை பாதிக்கலாம். எனவே மன ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது இவர்களுக்கு மிகவும் அவசியம்.
வழக்கமான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு மற்றும் போதுமான ஓய்வு ஆகியவை இவர்களுக்கு மிகவும் முக்கியம். மிதுனம் லக்னம் நரம்பு மண்டலம் மற்றும் சுவாச மண்டலத்துடன் தொடர்புடையது. எனவே இந்த பகுதிகளில் கவனம் செலுத்த வேண்டும். கடகம் ராசி வயிறு மற்றும் செரிமான மண்டலத்துடன் தொடர்புடையது. எனவே சீரான உணவுப் பழக்கம் அவசியம். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். குழந்தைகளைப் பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் மிதுனம் லக்னம் கொண்டவர்கள் சிறந்த பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு மிகுந்த அன்பையும் ஆதரவையும் வழங்குவார்கள். குழந்தைகளின் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பார்கள். மிதுனம் லக்னத்தின் காரணமாக குழந்தைகளின் கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கதைகள் சொல்வது, விளையாடுவது மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பதன் மூலம் குழந்தைகளுடன் ஆழமான பிணைப்பை உருவாக்குவார்கள். அதே நேரத்தில் கடகம் ராசியின் பாதுகாப்பு உணர்வு காரணமாக குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஒரு பாதுகாப்பான மற்றும் அன்பான சூழலை தங்கள் குழந்தைகளுக்கு உருவாக்குவார்கள். பயணத்தை பொறுத்தவரை இவர்கள் புதிய இடங்களை ஆராய்வதிலும் கலாச்சாரங்களைப் பற்றிய அறிவைப் பெறுவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். மிதுனம் லக்னத்தின் ஆர்வம் காரணமாக இவர்கள் சாகச பயணங்கள் மற்றும் கல்வி சுற்றுலாக்களில் ஈடுபட விரும்புவார்கள். அதே நேரத்தில் கடகம் ராசியின் குடும்ப பாசம் காரணமாக குடும்பத்துடன் இணைந்து பயணம் செய்ய விரும்புவார்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், கடற்கரைகள் மற்றும் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகள் இவர்களை ஈர்க்கும். பயணம் செய்வதன் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவதோடு தங்கள் அறிவையும் விசாலமாக்கிக் கொள்வார்கள். முடிவாக கடகம் ராசி மற்றும் மிதுனம் லக்னம் கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான மற்றும் சமநிலையான ஆளுமையைக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் உணர்ச்சிபூர்வமானவர்களாகவும் அதே நேரத்தில் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். குடும்பம், அன்பு, பாதுகாப்பு மற்றும் அறிவு ஆகியவற்றை தங்கள் வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களாக கருதுவார்கள். தங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவதில் திறமையானவர்களாக இருப்பார்கள். சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடையும் திறன் கொண்டவர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அன்பையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஒருங்கே பெறக்கூடியவர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும்.
பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.